முக்கிய செய்தி, சட்டப்பேரவையில் தமிழக வாழ்வுரிமை கட்சி தலைவர் வேல்முருகன் பேச்சுக்கு முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கண்டனம் தெரிவித்திருக்கிறார். இது தொடர்பான மேலும் விவரங்களை தருவதற்காக செய்தியாளர் செலினா இணைப்பில் இருக்கிறார். செலினா, வணக்கம். இது தொடர்பான மேலும் தகவல் என்ன?
தமிழ் வழியில் படித்தோருக்கு அதிமுக ஆட்சியில் பத்தாண்டுகளாக வேலை வாய்ப்பு கொடுக்கவில்லை என்று சட்டப்பேரவையில் வேல்முருகன் குரல் எழுப்பியிருந்தார். இது தொடர்பாக பதிலளித்த அதிமுக சார்பில் பதிலளித்த ஆர் பி உதயகுமார், இது பொத்தம் பொதுவாக அவர் கூறப்பட்ட கருத்து எனவும் அதன் அடிப்படையில் அரசாணை எதுவும் அதிமுக ஆட்சியில் பிறப்பிக்கப்படவில்லை, அதை அவைக்கு நீக்க வேண்டும் என்று ஆர் பி உதயகுமார் தெரிவித்திருந்தார். இந்த நிலையில் பிச்சாண்டி, அதாவது பேரவை துணைத் தலைவர் பிச்சாண்டி சரி அவர் பேசியதை நீக்குகிறேன் என்ற தோணியில் அவர் தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக வேல்முருகன் சட்டப்பேரவையிலேயே சபாநாயகரை கை நீட்டி கண்டித்ததையும் குறிப்பிட்டிருந்தார்கள். இந்த நிலையில்தான் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் எழுந்து பேசிய போது வேல்முருகன் அவையை மீறிய செயலில் ஈடுபடுவது வேதனை அளிப்பதாகவும் கூறப்பட்டார். அதனைத் தொடர்ந்து சபாநாயகர் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்தார். குறிப்பாக வேல்முருகன் சபாநாயகரை கை நீட்டி பேசியதற்கு அவை மீறிய செயலில் ஈடுபட்டது என்பது வேதனை அளிப்பதாகவும் சபாநாயகர் இது தொடர்பாக உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் எனவும் இருந்த இடத்திலிருந்து அவர் பேசுவதை நான் அனுமதிக்கிறேன் என்றும் எழுந்து வந்து தேவையற்ற முறையில் கூச்சலிடுவது கத்துவது என்பது அனுமதிக்க முடியாது, இது தொடர்பாக அவர் மீது உரிய நடவடிக்கை சபாநாயகர் எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்தார். இது தொடர்பாக அதனைத் தொடர்ந்து சபாநாயகர் பேசிய போது இதுவரையிலும் சந்திக்காததை இப்போது நாம் சந்திக்கின்றோம் என்றும் இது போல இனி யார் நடந்து கொண்டாலும் நடவடிக்கை என்பது எடுக்கப்படும் என்றும் ஒரு முறை நான் மன்னிக்கிறேன் என்று சபாநாயகர் வேல்முருகனை மன்னிப்பு தெரிவித்து அவரை வந்து ஒரு முறை மன்னிப்பதாக தெரிவித்திருக்கிறார். குறிப்பாக முதலமைச்சர் மு க ஸ்டாலின் சபாநாயகரை வேல்முருகன் கை நீட்டி பேசியதற்கு கண்டனம் தெரிவித்து சபாநாயகர் இது தொடர்பாக நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று தெரிவித்திருந்த நிலையிலும் சபாநாயகர் ஒரு முறை அவரை மன்னிப்பதாக கூறி அமர வைத்தார்.
தங்களின் முழு விவரங்களுக்கு நன்றி செலினா.